அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, மே 1 என்பது லேபர்ஸ் டே, தொழிலாளர்கள் தினமாகவும், மே 5 வணிகர் தினமாகவும் தமிழ்நாட்டில் கொண்டாடப்படுகிறது. எனவே ஒவ்வொரு முஸ்லிமும் ஷரியத்தின் அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த வியாபார நுணுக்கங்களையும் ஹலாலான முறையில் சம்பாத்தியத்தை பற்றியும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் ஜுமுஆவுடைய 10வது வசனத்தில் இப்படி சொல்லி காட்டுவான், ஃபைதா குதியத்தி ஸலாஹ், தொழுகையை நிறைவேற்றப்பட்டு விட்டால், ஜும்மா தொழுகை பற்றி அங்கே குறிப்பிடப்படும். ஜும்மா தொழுகை நீங்கள் நிறைவேற்றி முடித்து விட்டால், ஃபன்தஷிரு ஃபில் அர்த், பூமியிலே நீங்கள் பரந்து விரிந்து, வபுதகு மின் ஃபதுலில்லா, அல்லாஹுடைய பொருத்தத்தை, அல்லாஹுடைய அருளை நீங்கள் தேடி பிடியுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சூரத்துல் ஜும்ஆவுடைய 10வது வசனத்தில் சொல்லி காட்டுவான். எனவே இபாதத் எவ்வளவு முக்கியமோ அதே போன்று ஒரு மனிதனுக்கு முஆமலாத், வாழ்வாதாரம் என்பதும் மிக முக்கியமானது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழுக வேண்டும், எப்படி நோன்பு நோற்க வேண்டும், ஹஜ் செய்ய வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்தார்களோ அதே போன்று இஸ்லாமிய ஷரிய சமுதாயத்திற்கு அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாபார நுணுக்கங்களையும் கற்றுக் கொடுத்தார்கள். கடை வீதிக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்லுவார்கள். சென்று அங்கே கடை வீதியில் வாங்குபவரும் விற்பவரும் எப்படி செயல்படுகிறார்கள் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்கூடாக பார்த்து அப்பொழுதே அவர்களுடைய தவறுகளை சுட்டிக்காட்டி அதை சீர்படுத்துவார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வெறும் தொழுகையை மட்டும் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இபாதத்தான விஷயங்களை மட்டும்தான், ஆன்மீகமான விஷயங்களை மட்டும்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தாங்க என்பது கிடையாது. மாறாக உலகத்தில் எப்படி வாழ வேண்டும், சம்பாதிக்க வேண்டும், அந்த சம்பாத்தியத்தை ஹலாலான முறையில் எப்படி ஈட்ட வேண்டும் என்பதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தாங்க. எனவே நம்மளுடைய சம்பாத்தியம் என்பது ஹலாலான முறையில் இருக்க வேண்டும். நம்மளுடைய துவாக்கள் கபூலாக வேண்டும் என்று சொன்னால் நம் ஹலாலான முறையில் சம்பாதிக்க வேண்டும், ஹலாலான முறையில் செலவு செய்ய வேண்டும். எனவே நம்மளுடைய வயிற்றுக்கள் சொல்கின்ற ஒவ்வொரு ரிசுக்கும், ஒவ்வொரு குடிபானமும், ஒவ்வொரு ஆடையும் ஹலாலானதாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்கின்ற ஒவ்வொரு துவாவும் கபூலியத்தை பெறக்கூடியதாக இருக்கும். எனவே நம்மளுடைய சம்பாத்தியம் எப்படிப்பட்டது என்பதை நாம் பார்க்கணும்.
பெரியார்கள் சொல்லித் தருவார்கள், ஒரு முக்மீனுக்கு இந்த உலகத்திலே செல்வம் என்பது ஒரு ஆயுதமாக எடுத்துக்கொள்ளலாம், அவனுக்கான தேவையை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக எடுத்துக்கொள்ளலாம். காரணம், ஃபகீராக ஏழையாக இருந்தால் மற்றவர்களிடத்திலே அவன் கையேந்தக்கூடிய நிலை ஏற்படும். இதுவே அவன் சம்பாதித்து செல்வந்தனாக இருக்கும் பொழுது அவன் சீரான முறையில் இபாதத்தை செய்வதற்கு அவனுக்கு எல்லா தகுதியிலும் பெறக்கூடியவனாக இருப்பான். எனவே சம்பாதிக்க வேண்டும், அது ஹலாலான முறையில் இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை பல ஹதீசுகளில் பார்க்கிறோம். மன் கஷனா ஃபலைஸ மின்னா, நம்மிலே யார் மோசடி செய்வாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. நம்முடைய வியாபார விஷயங்களில் எந்த ஒரு நேரத்திலும் மோசடி என்பது இருக்கக்கூடாது. வீண் பொய்யான வார்த்தைகள் என்பது நம்முடைய வியாபாரத்திலே இருக்கக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடை வீதிக்கு போவாங்க. அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகின்ற நேரத்திலே ஒரு சஹாபி தானியங்களை விற்கிறாங்க, அரிசி தானியங்களை விற்கிறாங்க, மூட்டையை வெளியே வச்சிருக்கிறாங்க. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மூட்டையை பார்த்த உடனே மேலே காய்ந்த தானியங்கள் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை உள்ள விட்டு பார்த்தா கீழே இருக்கிறது எடுத்து பார்க்கறாங்க, ஈரமாயிருக்கு, ஈரமாயிருக்கு. மாஹாதா யா சாஹிபத் தாம், உணவு விற்கக்கூடியவர்களே இது என்னது அப்படின்னு கேட்டாங்க. யார சொல்லலா, நேற்றைய தினம் மழை பெய்ந்தது, அது நான் வெளியே வைத்து விட்டேன், எனவே மேலே உள்ளது மட்டும்தான் காய்ந்தது, கீழே இருக்கிறது காயவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்பொழுது சொன்னா நீங்க கொட்டி என்ன செய்யணும், வியாபாரம் செய்ய வேண்டுமே, ஏன் இப்படி என்ன செய்யறீங்க, மேலே காய்ந்ததை வச்சு கீழே ஈரமானதை வச்சு என்ன செய்யறீங்க, இப்படி வியாபாரம் செய்யறீங்க? சொல்லி நீங்க என்ன செய்யணும், வியாபாரம் செய்ய வேண்டும். யாரிடத்துல மறைத்து என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. எனவே எந்த பொருளை நாம் கொடுத்தாலும் அதுல டேமேஜ் இருக்கா, அது நேற்றைய பொருளா, இதையெல்லாம் சொல்லி வியாபாரம் செய்யணும். இன்னைக்கு எப்படி நினைச்சிட்டோம்னு சொன்னா அதெல்லாம் நம்மளுடைய தொழில் தர்மம், அதெல்லாம் அது பிசினஸ் எத்திக்ஸ், இப்படிலாம் நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், நினைச்சுக்கிறோம், நம்ம டெக்னிக்கா அதை வித்துட்டோம். ஒருபோதும் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காமித்தது, நீ எந்த வியாபாரம் செய்தாலும் அதிலே பொய்கள் இருக்கக்கூடாது, சத்தியங்கள் இருக்கக்கூடாது. இன்னைக்கு அதிகமா நம்ம சொல்றது, எனக்கே அது 65 ரூபாய்க்கு தான் வருது, நான் 5 ரூபாய் வச்சு விற்கிறேன், எனக்கே அப்படிதான் வருது, சத்தியமா வேணா பில்லை எடுத்து காமிக்கிட்டா அப்படின்லாம் என்ன பண்ணுவோம், சொல்லுவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, அல் ஹில்ஃபு முனஃபிகுல் லிஸ்ஸல்ஆ, நீ உங்களுடைய வியாபார பொருட்களை சத்தியம் செய்து நீங்கள் விற்று விடலாம், ஆனால் அந்த சத்தியம் என்பது மும்ஹிகத்துல் லில் பரக்கா, உங்களுக்கு வருகின்ற பரக்கத்தை அது அழித்து விடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னைக்கு சத்தியம் செஞ்சு நம்ம என்ன செஞ்சிடறோம், எனக்கே இவ்வளவுதான் பாய் வருது, நானே இவ்வளவுதான், என்ன சைனா பீஸு இல்லை இது எங்கேருந்து வருது, இப்படியெல்லாம் என்னென்னலாம் சொல்லி விற்போம். ஆனால் நம்ம சொல்லி விற்பதற்கு முன்னால் ஒரு முஸ்லீமாக, ஒரு இஸ்லாமிய ஷரியத்தை பேணக்கூடியவராக நாம் பார்க்க வேண்டும்.
மிக முக்கியமாக இபாதத்துடைய விஷயங்கள் குறைகள் இருந்தால் அல்லாஹ் மன்னித்து விடுவான். ஆனால் மற்றவர்களிடத்தில் நாம் மோசடி செய்து விற்கும் பொழுது அது அல்லாஹ் ஒருபோதும் விரும்ப மாட்டான். எனவே நம்மளுடைய தொழுகையில நோன்புல ஏதேனும் குறைகள் இருந்தால் அல்லாஹ்விடத்துல தௌபாவை கேட்கலாம். ஆனால் நாம் ஒருவருக்கு அப்படி தவறான முறையில் விற்றுவிட்டோம் என்று சொன்னால் இதெல்லாம் ஷரியத்துல பார்க்கணும். பதுக்கி வைக்கிறது, டிமாண்ட் ஏறும் போது அப்படியே ரேட் ஏறும் போது நம்ம என்ன செய்யலாம், வெளியே விடலாம். இன்னைக்கு பெரிய பெரிய மார்க்கெட், பெரிய பெரிய பிசினஸ்மேன் அப்படி செய்யறாங்க. அதெல்லாம் பார்த்து நம்ம என்ன செய்யக்கூடாது, ஒரு முஸ்லீமாக யோசிக்க வேண்டும். வியாபார விஷயங்கள்ல ஒருபோதும் பொய் என்பது இருக்கக்கூடாது. அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய பணியால் வேலை செஞ்சிட்டு இருக்கிறார், துணி வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க குஃபால. அப்பொழுது ஒரு ஹாஜத் ஏற்படுது, வெளியே போயிட்டு வரணும். அவர் இடத்துல சொல்றாங்க, துணிகள்லாம் இவ்வளவு இவ்வளவு ரேட்டு, அதுல ஒரே ஒரு துணி டேமேஜா இருக்கு, இந்த துணியை நீங்க விற்கிறதா இருந்தா இதை திறந்து என்ன செய்யணும், காட்டணும், இதுல இந்த டேமேஜ் இருக்கு, இதற்கான ரேட் இதுதான் அப்படின்னு நீங்க சொல்லணும், சொல்லி தான் விற்கணும்னாங்க. அவரும் சரின்ட்டார். இப்படிதானே முதலாளி சொல்லிட்டு போவாங்க, சரின்ட்டார். இவரும் வித்துட்டார். அபூ ஹனீஃபா தன்னோட தேவையை முடிச்சுட்டு வர்றாங்க. வந்து பார்த்தா அந்த ஆடையில வித்துட்டியாப்பா? ஆ வித்துட்டேன். சொல்லி வித்தியான்னு கேட்டாங்க. இதை டேமேஜ்னு சொல்லி வித்தியா? இல்ல மறந்துட்டேன் பிஸியில அப்படின்னு சொன்ன உடனே அங்க இருந்த அந்த செல்வம் எவ்வளவு லாபங்கள் வந்துருந்துச்சோ அதை அப்படியே எடுத்து சதக்கா கொடுக்க சொல்லிட்டாங்க. காரணம் என்ன? ஒரு பருக்கை, ஒரே ஒரு தங்க நான் ஒரு நாணயம் கூட நமக்கு என்ன செய்யக்கூடாது, ஹராமான முறையில வந்துடக்கூடாதுன்னு யோசிச்சாங்க அன்றே. இன்னைக்கு நம்ம வியாபாரங்கள் எப்படி இருக்கிறது, நம்மளுடைய வாக்குறுதிகள் எப்படி இருக்கு. இன்னைக்கு பல நபர்களிடத்துல வாங்கிடுறோம் பொருளை. இன்னைக்கு அதிகமா எப்படி இருக்குன்னு சொன்னா பில் டு பில் தான். ஒரு பில்லு வந்தோடனே இந்த தேதியில கொடுத்துட்றேன், 15ஆம் தேதி வாங்க. ஆனா அவர் வந்து நிற்பாரு, 2 நாள் கழிச்சு வாங்க, வியாபாரம் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். வாக்குறுதிகள் எப்போ கொடுக்கப்படுகிறதோ அந்த வாக்குறுதிகள் நிறைவேற்ற வேண்டும். மிக முக்கியமான முஃமினுடைய அடையாளம். வாக்குறுதி கொடுத்தா நாம நிறைவேற்றணும், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்படி நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் அது முனாஃபிக்குடைய அடையாளங்கள் போயிடும். வாக்குறுதி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு ஏழை வருவாங்க, வந்து யார சொல்ல ஏதாவது இருந்தா கொடுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல ஒண்ணுமே இல்லை. சஹாபா கிட்ட கேட்குறாங்க, யார நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ப அன்பு தோழர்களே ஏதாவது இருந்தா கொடுங்க. சஹாபிகளும் அதே போல தானே இருந்தாங்க, அவங்க இடத்துல ஒண்ணுமே இல்லை. இதை அப்படியே பார்த்துக்கிட்டு ஒருத்தர் இருந்தார், யூதர். யூதர் பார்த்துக்கிட்டே இருந்தார். நபி மக்கள் இடத்தெல்லாம் கேட்குறாங்க, ஓடி வந்தார், சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணிக்கிட்டார். நபி அவர்களே, நான் வேணா என்ன செய்யறேன், உங்களுக்கு என்ன தேவையோ சொல்லுங்க, நான் கொடுக்குறேன். 2 மாசம் கால அவகாசம் எடுத்துக்கிட்டு நீங்க எனக்கு பேரித்த பலமா என்ன செஞ்சிருங்க கொடுத்துருங்க அப்படின்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஏழையுடைய வயிற்றை நிரப்பணும், அவ்வளவுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை வாங்கி அந்த ஏழைக்கு கொடுத்துட்டாங்க.
இன்னும் ஒரு மாதம் ஓடிருச்சு, ரெண்டாவது மாதத்திற்கு இன்னும் 2 நாள் இருக்கு. அதுக்கு முன்னாடியே அந்த யூதர் வந்துட்டார். எந்த அளவுக்கு சொன்னா உமர் ரலியல்லாஹு தஆலா பெரும் பெரும் சஹாபாக்கள்லாம் உட்கார்ந்துகிட்டு இருக்கின்ற அந்த இடத்துல வந்துட்டார். வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆடையை பிடிச்சுக்கிட்டு, இந்த அப்துல் முத்தலிபுடைய குடும்பத்தாருக்கே இதேதானா, வாக்குறுதிகளை மாறுவதுதான் அவர்களுடைய இதுவா, இன்னும் 2 நாள் இருக்கு. அந்த நேரத்தில் அவர் வந்து ஆடையை பிடிச்சுக்கிட்டு கேட்கிறாரு, எனக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதிக்கான அந்த செல்வத்தை கொடுங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா பக்கத்துல இருந்து அவங்க கோபம் வந்துட்டு அப்படியே அந்த மனிதரை தூக்கிட்டாங்க. யார சொல்லலாம் சொல்லுங்க, இவருடைய தலையை எடுத்துறேன்னு சொன்னாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உமரே நீங்கள் செய்வது தவறு, கொடுத்தவர் அவர், வாங்கியவர் நான், எங்களுக்கு மத்தியிலே நீ மூன்றாவது நபராக என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. ஒன்று, அவருக்கு நீங்கள் சொல்ல வேண்டும், உங்களுடைய கடனை நீங்கள் திருப்பி கேட்கும் பொழுது கொஞ்சம் நளினமாக கேளுங்கள், அல்லது நீங்கள் எனக்கு நசியத் செய்ய வேண்டும், எனக்கு சொல்ல வேண்டும், குறித்த நேரத்தில் நீங்கள் கொடுக்க வேண்டுமே என்று எனக்கு சொல்ல வேண்டும். மாறாக அவரிடத்தில் நீங்கள் கடுமையாக நடந்து கொள்வது ஒன்றும் சரியல்ல என்று சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் அவரிடத்தில் கடுமையாக நடந்ததன் காரணமாக நான் கொடுக்க வேண்டிய பெரித்த பலங்களை விட 20 படி நான் அதிகமாக கொடுக்க விரும்புகிறேன் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு கொடுத்ததாக நாம் வரலாற்று ரீதியாக பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு வாக்குறுதியை எடுக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. சஹாபிகள்ல ஒரு சஹாபி ஹுசைமத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு அழைக்கப்பட்ட பேர் என்ன தெரியுமா? ஷஹாதத்தைன், 2 ஷஹாதாவுக்கு 2 சாட்சிக்கு உரியவர் என்று பேர். ஒரு நபர்னா ஒரு சாட்சி தானே சொல்ல முடியும். ஆனா அந்த சஹாபி சாட்சி சொன்னாங்கன்னா 2 பேரை எடுத்துக்கலாம்னு அவங்களுக்கு பேர் வச்சிருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காரணம் என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆராபி இடத்துல, கிராமவாசி இடத்துல ஒரு குதிரைக்காக வேண்டி விலை பேசுனாங்க. குதிரை வாங்குறதுக்காக விலை பேசுறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வியாபாரத்துல பாருங்க, வாக்குறுதியை நம்ம எப்பவுமே எடுக்கணும். வாக்குறுதியை மீறும் பொழுது நம்மளுடைய ஈமானிய அடையாளம் என்பது போயிடும். நம்ம இந்த நேரத்துல செல்வத்தை கொடுத்துட்றேன், கடனை திருப்பி கொடுத்துட்றேன், என்னோட பில்லை நான் முடிச்சிடுறேன் அப்படின்னு சொன்னா அதை முடிக்கணும். இது முஃமினுடைய அடையாளம். இன்னைக்கு பல நபர்கள் கடன் கொடுப்பதை வெறுக்கிறாங்க. வெறுக்கிறதுக்கான காரணம் என்ன? சொல்லிய நேரத்தில் கொடுப்பது கிடையாது. எப்படி அவங்களுக்கு நம்பிக்கை என்பது வரும்? இன்னைக்கு தீன் சொல்லுது, மார்க்கம் சொல்லுது, நீங்க யாராவது கடன் கேட்டா, சொந்தக்காரங்க கேட்டா கொடுத்து உதவுங்க, நீங்க சும்மா வச்சு என்ன பண்ண போறீங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். எங்க ஹஸ்ரத்து கொடுத்தா கரெக்டான நேரத்துல திருப்பி கொடுத்தாதானே. நீங்க சொல்லிடுவீங்க, நான் போன் பண்ணாலும் அவன் எடுக்க மாட்டான். இதுல மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, எப்பொழுது நாம் ஒருத்தருக்கு காசு கொடுக்கிறோமோ, ஐயோ அல்லாஹ் பாதுகாக்கணும், உறவுகளும் போயிடும். கடன் அன்பை முறிக்கும், எலும்பை முறிக்கும், என்னென்னதான் சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு பல நம்ம பார்த்துட்டோம், காசை கொடுக்கிறோம், கொடுத்த பிறகு அந்த நேரம் வந்துடும், போன் பண்ணி சொல்லாமல பா, நீங்க காசு கொடுத்தீங்க, நேரம் வந்துருச்சு, நான் உங்களுக்கு கொடுக்கணும், கொஞ்சம் ஒரு 3 நாள் டைம் கொடுங்க, அது கூட கேட்க மாட்டாங்க. மாறாக நம்ம கேட்டா, உங்ககிட்ட தான் எவ்வளவு செல்வம் இருக்கு இல்லையா, நீ தான் நல்லா தானே இருக்கிற, அல்லாஹ் உன்னை நல்லா தானே வச்சிருக்கிறான், ஏன் காசை நான் திருப்பி கேட்கறதுக்கு கூட அவரிடத்துல பணிக்கு போக வேண்டியதா இருக்கு. எங்கே குடும்பம் பிரிஞ்சு போயிருமோ, எங்கே கஷ்டங்கள் வந்துருமோ, செல்வத்தின் காரணமாக பல நண்பர்களை இழக்கிறோம். இதனாலேயே நம்ம ஒருத்தருக்கு உதவி செய்கின்ற நேரத்தில் இதெல்லாம் நடக்குது. காரணம் என்ன? வாக்குறுதிகள் இன்று மாறப்படுது, வாக்குறுதிகள் போயிடுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருத்தர் இடத்துல, ஆராபி இடத்துல பேசுறாங்க, எனக்கு இந்த குதிரையை கொடுங்க. அவர் என்ன செஞ்சார்? ஒத்துக்கிட்டார். நான் கொடுக்கிறேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விலை பேசி முடிச்சிட்டாங்க இவ்வளவுன்னு சொல்லி. அதற்கு பிறகு ஒரு மனிதர் வந்து, அவங்க 300 ரூபாய்க்கு தானே சொன்னாங்க, நான் உங்களுக்கு 400 கொடுக்குறேன், 400 திர்ஹம் கொடுக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த மனிதர் அப்படியே அந்த பக்கம் மாறிட்டார். இன்னைக்கு பல நபர்கள் அப்படி இருப்பாங்க, ஒரு லேண்டு பேசி முடிச்சிடுவாங்க, எல்லாம் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிடுவாங்க. திடீரென்று ஒருவர் அதை விட 50,000 ரூபாய், அதை விட ஒரு 500 ரூபாய் கூட சொன்னா கூட சரி, அங்க அவருடைய வாக்குறுதியெல்லாம் உடைஞ்சு போயிடும். செல்வம் தான் இன்னைக்கு. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதை ஏதோ நம்ம கபருக்கு கொண்டு போறது கிடையாது. யோசித்து பார்க்கணும். செல்வம் எவ்வளவோ அணிந்தாலும் எவ்வளவோ செல்வந்தர்கள் யாராவது எடுத்துட்டு போயிருப்பாங்களா? எடுத்துட்டு போக முடியாது. தன்னுடைய அமலை தான் எடுத்துட்டு போக முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல பேசின பிறகு அந்த மனிதரிடத்துல கேட்குறாங்க, என்னப்பா அந்த குதிரையை எனக்கு பேசுனீங்களா, என்னாச்சு? இல்லை, வேற ஒருத்தவங்க கேட்டாங்க கொடுத்துட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னிடத்துல தான் நீங்க பேசியிருந்தீங்க, நான் அந்த செல்வத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்க எப்படி அவங்க கிட்ட வாங்கலாம், வியாபாரம் தான் இங்க முடிஞ்சிருச்சே அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஆராபி சொன்னாரா, உங்களிடத்துல பேசுறதற்கு யார் சாட்சி? உங்க இடத்துல பேசணுமே, யார் சாட்சி? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றதுனே புரியாம இருந்தாங்க. அப்பொழுது அந்த வழியில வந்துட்டு இருந்தாங்க ஹுசைமத்து இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அவங்க வந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஆராபி இடத்துல பேசிட்டு இருக்கிறத பார்த்தாங்க. ஹதீஸ் ஷரீஃப்ல வருது, புகாரி ஷரீஃப்ல இந்த ஹதீஸ் இருக்கு. வந்தாங்க, வந்துட்டு யார சொல்ல என்ன ஆச்சு, இவர் இடத்துல குதிரை வாங்கினேன், இப்ப என்னன்னா அவர் வேற ஒருத்தர் கொடுத்துட்டேன்னு சொல்றாங்க, கொடுக்க போறேன்னு சொல்றாரு. நான் கேட்டா யாரு சாட்சி? யார சொல்ல நான் சாட்சி உங்களுக்கு அப்படின்னாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, நீ எப்போ எங்களுடைய வியாபாரத்துல வந்திருந்தீங்க? நான் பேசுறத நீ கேட்கலையேப்பா, எப்படி நீங்க சொல்றீங்க? யார சொல்லல, நீங்கள் அல்லாஹ்னு ஒருவர் இருக்கிறேன்னு சொன்னீங்க, நாங்க ஏத்துக்கிட்டோம். நீங்க அல்லாஹ்னு ஒருத்தர் இருக்கிறான்னு சொன்னீங்க, நாங்க ஏத்துக்கிட்டோம். அதற்கு நீங்க குர்ஆன்னு சொன்னீங்க, ஏத்துக்கிட்டோம். நீங்க என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சொன்னீங்களோ அது அத்தனையும் நாங்கள் உண்மைப்படுத்தி கொண்டே இருந்தோம். இந்த குதிரை விஷயத்திலே நீங்க போய் சொல்லிட போறீங்க, எனவே நான் உங்களுக்கு சாட்சியாக நிற்கிறேன், யார் இடத்துல வேணாலும் கூட்டு போங்க அப்படின்னாங்க. அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஷஹாதத்து ஹுசைமா ஷஹாதத்தைன் ரஜுலைன். ஹுசைமா ரலியல்லாஹு அவங்களுடைய ஒரு சாட்சி என்பது இரு நபர்களுடைய சாட்சிக்கு சமமானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அந்த கிதாபுகள்ல புகாரி ஷரீஃப்ல நசை கிதாப் போன்றவைகள்ல எழுதப்படுகிறது. இங்க வாக்குறுதிகள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாக்குறுதிகளை பார்க்கிறோம்.
யூதர்கள், நசாராக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாய்மையை, அவங்க சொன்ன அந்த வார்த்தைகள், உண்மை விஷயங்களை என்ன செஞ்சாங்க, நம்பினாங்க. இதான் சஹாபா பெருமக்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மத்தியில இருந்த ஒவ்வொரு சஹாபியும் பெரும் பெரும் பிசினஸ் மேன்லாம் இருந்தாங்க. ஆனா உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு இடத்திலும் நடந்ததாக நம்ம என்ன செய்யல, பார்க்க முடியும். எனவே நாமும் வியாபாரத்துல மிக முக்கியமாக கொடுக்கல் வாங்கல்ல யாருடைய மனசும் புண்படாத அளவு இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அத்தாஜிரு சதூகுல் அமீன், உண்மையான நம்பிக்கை உரிய வியாபாரி என்பவர் மஅ சித்தீகீன் வ ஷுஹதா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தராங்க, நல்ல நாணயம் உள்ள நம்பிக்கையான வியாபாரி என்பவர் யாரோடு இருப்பார்? நபிமார்களோடு, சித்திகீன்களோடு, அதே போன்று ஷுஹதாக்களோடு நாளை மறுமையில் இருப்பார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தராங்கன்னு சொன்னா, நாம் வியாபார விஷயங்கள்ல மிக உண்மையாளர்களாக என்ன செய்யணும், இருக்க வேண்டும். நாம் ஒரு பொருளை எப்படி வாங்குறோமோ அதே போல எப்படி விற்கிறதுக்கு நாம் ஆசைப்படுறோம், அதே போல ஒரு பொருளை வாங்கும் பொழுது நாணயத்தோட வாங்கணும். ஜரீர் இப்னு அப்துல்லா ரதியல்லாஹு தஆலா அவங்க தன்னுடைய அடிமை இடத்துல 300 திர்ஹம்களை கொடுத்து ஒரு ஒட்டகத்தை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்க. அவர் போனார், பஜார் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு நல்ல உயர்தரமான ஒரு ஒட்டகத்தை கொண்டு வந்தாங்க. அவங்க வந்து பார்க்குறாங்க, 300 திர்ஹமா இது அப்படின்னாங்க. ஆமாம், 300 திர்ஹத்துக்கு தான் பேசி அடித்து பேசி நான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு அவர் என்ன பண்றார், தன்னுடைய பெருமையே சொல்றார். அதை தொட்டு பார்க்கும் பொழுது உயர்தரமான அது ஒட்டகம். அவங்க சொன்னாங்க, இந்த ஒட்டகம் 300 திர்ஹம் அல்ல, இதை விட அதிகமாக இருக்கும், எனவே நீங்கள் ஏமாற்றி வந்திருக்கிறீங்க அப்படின்னு அதை விட அதிகமாக காசை கொடுத்து நீங்க அவர் இடத்துல போய் கொடுத்துட்டு வாங்க, இல்லை இதை திருப்பி கொடுத்துருங்கன்னு சொன்னாங்க. இந்த அளவுக்கு சஹாபா பெருமக்கள் தான் வாங்கிய செல்வத்தை கூட ஏமாற்றக்கூடாது மற்றவர்களுக்கு என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. நாமும் நம்மளுடைய வியாபார விஷயங்கள்ல வெறும் லாபத்திற்காக பார்க்கக்கூடாது. நாளை மறுமை நாளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 3 நபர்களை பார்க்க விரும்பவே மாட்டான். அவர்களுக்கு லஹும் அதாபுன் அதீம், அவர்களுக்கு நோவினை தருகின்ற வேதனை இருக்குன்னு ஹதீஸ் ஷரீஃப்ல வருது. ஒன்று, கொடுத்த தர்மத்தை சொல்லி காட்டக்கூடியவர், நான் இவ்வளவு கொடுத்தேன் அவ்வளவு கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாரு. இரண்டாவது, அவர் பெருமைக்காக தன்னுடைய ஆடையை கீழாடை அப்படியே தரையில தேய்த்து கொண்டு வருகிறாரே அந்த மனிதர். மூன்றாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தன்னுடைய பொருட்களை விற்பதற்காக அதிகமாக சத்தியம் செய்யக்கூடியவர்கள், பொய் சத்தியங்களை செய்யக்கூடிய அந்த மனிதரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட வியாபாரிகளை, அப்படிப்பட்ட வணிகர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமை நாளில் பார்க்க மாட்டான் என்று ஹதீஸ் ஷரீஃபிலே வந்திருக்கிறது. எல்லாம் அல்லாஹ் நம் செய்கின்ற வியாபாரங்களில் தொழில்களில் பர்க்கத் அதிகமாக இருக்க வேண்டும், அல்லாஹுடைய திருப்தி என்பது அதிகமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் ஷரியத்தின் பிரகாரம் சுன்னத்தின் பிரகாரம் நம்முடைய வியாபாரங்களை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று நம்முடைய வாக்குறுதிகளை எந்த நேரத்திலும் மீறாமல் அல்லாஹ்விடத்தில் தவக்குல் வைத்து நாம் என்ன செய்யணும், வாக்குறுதிகளை கொடுக்க வேண்டும். அதை அப்படியே நிறைவேற்றுகின்ற தௌஃபீக்கையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.